வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்தியாவில் பதவியில் இருக்கும் நீதிபதி ஒருவரை நீதிமன்றமே தண்டித்திருக்கிற முதல் நிகழ்வு நடந்து முடிந்திருக்கிறது. தலித் நீதிபதி கர்ணன் உச்ச நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு ஆறு மாதம் சிறை தண்டனை வழங்கப்பட்டு இருக்கிறது. நீதிபதிகளுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறினார் கர்ணன். தனக்குத்தானே நீதிமன்ற தடைகளுக்கு தடை விதித்துக் கொண்டார். சக நீதிபதிகளை எதிர்த்து அவர் உருவாக்கிய நெருக்கடிகள் இப்போது அவரை சிறைச்சாலை வரை கொண்டு நிறுத்திவிட்டது. கர்ணனுடைய நடவடிக்கைகளை நியாயப்படுத்த முடியாது என்று சொன்னாலும் கூட நீதிபதி கர்ணன் அவர்களுடைய பேட்டியை, கருத்துக்களை பத்திரிகைகள் வெளியிடவே கூடாது என்று உச்சநீதிமன்றம் விதித்திருக்கிற தடை கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. நாட்டின் கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டிய உச்ச நீதிமன்றம் ஒரு நீதிபதியினுடைய தண்டனைக்குள்ளான ஒருவரின் கருத்தை வெளியிடுவதும் அதை ஊடகங்கள் பிரசுரிக்கவே கூடாது என்று கூறுவதும் நியாயம்தானா என்ற கேள்வியை இப்போது நாம் சேர்த்து எழுப்ப வேண்டியிருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.